பீகாரில் 75 லட்சம் பெண்களின் வங்கிக் கணக்கில் தலா 10,000 ரூபாய் செலுத்தும் திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி காணொலி மூலம் துவக்கி வைத்தார். பீகாரின் முதலமைச்சரின் மகளிர் வேலைவாய்ப்பு திட்டம் என்ற பெயரிலான இந்த திட்டத்தின் மூலம் 75 லட்சம் பெண்களின் வங்கிக் கணக்குகளில் தலா 10,000 ரூபாய் செலுத்தப்பட்டது. சுயதொழில் மற்றும் வாழ்வாதார வாய்ப்புகளின் மூலம் பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதை ஊக்குவிப்பதை இந்த திட்டம் நோக்கமாக கொண்டுள்ளது. இது மாநிலத்தில் உள்ள ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் ஒரு பெண்ணுக்கு நிதி உதவி வழங்கும் திட்டமாகும். திட்டத்தை தொடங்கி வைத்த பின் திட்டத்தின் பயனாளிகளுடனும் பிரதமர் மெய்நிகர் மூலம் உரை நிகழ்த்தினார். இந்த நிகழ்வில் பேசிய பிரதமர், ஒரு பெண் வேலை செய்யும் போது அல்லது சொந்தமாக தொழில் துவங்கும் போது அது அவருடைய கனவுகளுக்கு புதிய சிறகுகளை தருகிறது என்று கூறினார். மத்திய அரசின் முத்ரா யோஜனா உள்ளிட்ட திட்டங்கள் நாடு முழுவதும் உள்ள பெண்களுக்கு வேலை வாய்ப்பு மற்றும் சுயதொழில் வாய்ப்புகளை உருவாக்கி வருவதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டார்.